அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. அக்டோபர் மாதத்தின் பத்தாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில் நமக்கு சங்கடகர சதுர்த்தி திதியும் இருக்குது, கூடவே கிருத்திகை நட்சத்திரமும் வந்து இருக்குது. மேலும் ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் இருக்குது. அதாவது ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ அப்படிங்கிற சேர்க்கை வந்து இருக்குதுங்க. இந்த சேர்க்கையானது எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த தேதியானது பத்து, அதே போல் இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது பத்தாவது மாதம். இப்படி தான் இந்த சேர்க்கை நமக்கு அமையுது. ஒவ்வொரு மாதத்துலேயும் இது போல் ஒரு ஏஞ்சல் டே வந்து வருங்க. அந்த நாளை அந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம நடக்காதுன்னு கைவிட்ட நிறைய விருப்பங்கள் வந்து இந்த நாளில் கேட்கும்போது நடந்துரும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வீடியோக்கள் மேலே நம்ம சேனலில் வந்து இருக்குதுங்க. அதில் இந்த one zero one zero angel நம்பருக்கான பதிவு ஆல்ரெடி ஒன்று போட்டிருக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு வரக்கூடிய பத்து மணி பத்து நிமிஷத்துக்குள்ளார கையில் வந்து ஒன்று எழுதிக்க சொல்லியிருந்தேன். அதை எழுதுவதன் மூலமாகவே உங்களுடைய விருப்பங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சீக்கிரமாகவே வந்து நடந்துரும் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் என்னுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இன்னொரு விஷயத்தையும் நான் இந்த பதிவில் வந்து சொல்லிடுறேன். நாளைக்கு நமக்கு புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நான்காவது சனிக்கிழமை, இது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி சனிக்கிழமை அப்படின்னே சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் குளிக்கும் தண்ணீரில் சேர்த்த வேண்டிய ஒரு பணவசிய பொருள் குறித்தும், நாளை வீட்டில் ஏற்ற வேண்டிய ஒரு தீப முறை குறித்தும் ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. என்ன இது வந்து நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு. மறுபடியும் நமக்கு புரட்டாசி சனிக்கிழமை வரணுன்னா அடுத்த வருஷம் வரைக்கும் காத்திருக்கணும். அதனால் கிடச்சிருக்கக்கூடிய வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதனுடைய லிங்கையும் நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறதும் பார்த்திங்கன்னா இன்றைய ஏஞ்சல் நம்பருக்கான ஒரு பதிவுன்னே சொல்லலாம். இன்று இரவு பத்து மணி பத்து நிமிஷத்துலேருந்து பதினோரு நிமிஷத்துக்குள்ளே, முக்கியமாக இந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளார நான் இப்போது ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய பிக்சரை மட்டும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அந்த டைமில் மொபைல் ஓப்பன் பண்ணி நீங்கள் ஜஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாவே போதும், உங்களுடைய விருப்பங்கள் யாவுமே வந்துட்டு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாங்க. நீங்கள் முன்னாடியே எடுத்து வச்சுக்கிட்டீங்கும் போது கரெக்டாக இந்த சமயத்தில் வந்து உங்களால் பார்க்க முடியும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக நீங்கள் வீடியோ வந்து லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது பத்து மணி பத்து நிமிஷத்துக்கு மேலே தான் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இரவு தூங்குறதுக்குள்ளே, அதாவது பன்னிரெண்டு மணி வரைக்குமே நமக்கு இந்த சேர்க்கை வந்து இருக்குது. அதனால் இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார இந்த பிக்சர் வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு தூங்குறது அப்படிங்கிறது நல்லது. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் பார்க்கலாம். பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் தாராளமாக பார்க்கலாம். நீங்கள் அந்த சமயத்தில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, ஆஃபீஸில் இருக்கிறீங்க அப்படின்னாலுமே தாராளமாக வந்துட்டு பார்க்கலாம். சரி, இப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய பிக்சரானது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய குட் லக்கான இமேஜஸ்லாம் இங்கே வந்து கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால் இதை நீங்கள் ஒவ்வொன்றையும் பொறுமையாக வந்துட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு இமேஜஸில் மணி அட்ராக்ஷனாக தரக்கூடிய டாலர் சிம்பல் வந்து இருக்குதுங்க. இங்கே நிறைய டாலர் சிம்பல் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பக்கத்தில் வந்து இந்த விளக்கு மாதிரி ஒன்று கொடுத்துருக்கோம் இல்லையா, அதாவது நம்ம பழைய படத்துலெல்லாம் பார்ப்போம் இல்லையா, அலாவுதீன் அற்புத விளக்கு, அதாவது அதிசயங்கள் புரியக்கூடிய விளக்கு, அந்த மாதிரி இது வந்து ஒரு மேஜிக்கல் லேம்ப் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்த இமேஜில் பார்த்தீங்கன்னா கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டுகள் இருக்குது. அதுக்கு கீழே உள்ள இமேஜ் பார்த்திங்கன்னா மணி அட்ராக்ஷனை பண்ணுற மாதிரி ஒரு காந்தம் வந்து கையில் வச்சு மணி இழுக்கிறாங்க. அடுத்த பிக்சர் பார்த்திங்கன்னா கோல்டன் கீயும் இருக்குது, கோல்டன் காயின்ஸும் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் நல்லா தங்க நிறத்தில் ஜொலி ஜொலின்னு ஜொலிக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கோல்டன் கலரில் ஆப்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கோல்டன் ஆப்பிள் குறித்து போன வருஷமே ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேவதை மணியை, அதாவது பணத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இமேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இதில் பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு விதமான இமேஜஸ் வந்து இருக்குது. இது எட்டையுமே நீங்கள் கருத்தூன்றி அந்த நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னாவே இது உங்களுடைய மனசுக்குள்ளர நல்ல ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி தரும், ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு பத்து மணி பத்து நிமிஷத்துலேருந்து பதினோரு நிமிஷத்துக்குள்ளே இதை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை முடியலைன்னா இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே இதை வந்துட்டு நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு நடக்க இருக்குது, கிடைக்க போகுது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.